Ready sir? இங்கே பாருங்க.
எடுத்து எடுத்து அவங்க எடுத்துட்டு
அப்படியே இந்த கேமரா பாருங்க sir.
பாருங்க.
Sir, look here, sir. Sir, look here.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய விருது பெற்ற இயக்குனர் அருமை சகோதரர் வெற்றிமாறன் அவர்களை இந்த இனிய நேரத்திலே இங்கே வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல திரளாக வருகை தந்திருக்கிற உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். முன்னாலே குறிப்பிட்டது போல இன்றைய ஒரு தினம் மறக்க முடியாத தினமாக அமைந்திருக்கிறது. நிறைய தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தோடு அகடமிக் பார்ட்னராக ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் அவருடைய அவரை நல்ல ஒரு இயக்குனராக தெரியும். அவருக்கு இன்னொரு ஒரு முகமும் இருக்கிறது. அவர் இயற்கை விவசாயத்திலே மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட நிறைய நிலங்களை உத்தரமேரூரில் எங்கேயும் இப்போ உத்தரமேரூர் சார் உத்தரமேரூரில் வாங்கி விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் விவசாயத்தில் மட்டும் ஈடுபாடு இல்லாமல் குக்கிராமங்களிலிருந்து சினிமா துறைக்கு வர வேண்டும் என்று ஆவலோடு வசதி இல்லாத பின்தங்கிய மாணவர்களை, அதுவும் அந்த குடும்பத்திலே முதல் முறையாக டிகிரி வாங்க வாங்க வேண்டும் என்ற முதல் மாணவர்களை அவர் வரவைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் அளித்து உணவு அளித்து இலவசமாக பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஐஎஃப்ஐசி பன்னாட்டு பண்பாட்டு மையத்தில்.
எனக்கு அது நீண்ட நாள் கழித்து அவரை வேறு ஒரு நிகழ்விலே பார்க்கும்போது அதை குறிப்பிட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே ஒரு பைசா கூட வாங்காமல் மாணவர்களுக்கு படிப்பு, இந்த சினிமா துறையை சார்ந்த படிப்பை அவர் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் ஒரு டீமையே ஆர்கனைஸ் பண்ணி அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு என்னை அழைத்தார். நான் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றபோது தான் அதை அனைத்தையும் தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். அவரை பாராட்டினேன். எப்படி உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டேன். இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, அதை வந்து நிறைவேற்றினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். உடனே ஏன் நீங்கள் வந்து அதை டிப்ளமோவாக பண்ணிகிட்ருக்கீங்க, ஏன் வந்து ஒரு டிகிரியாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அதை டிகிரியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்கள் கையெழுத்திட்டது வந்து அந்த மாணவர்கள் மூன்று வருடம் சினிமா துறையை சார்ந்த சப்ஜெக்டை படித்து அவங்களுக்கு டிகிரிக்கான ஒரு கையெழுத்து. அது மட்டும் இல்லாமல் அதே மாணவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு மாணவர்கள் ஒரு வருடம் பிஜிடிசிஏ, அதுவும் சினிமா பற்றி பிஜி கோர்ஸு, அப்புறம் எம்எஸ்சி இரண்டு வருடம், இந்த மூன்று கோர்ஸுக்கும் இப்போது கையெழுத்து போட்டு அகடமிக் பார்ட்னராக வேல்ஸ் பல்கலைக்கழகம் அவருடைய பன்னாட்டு மையமும் இணைந்து இப்போது வர ஸ்டூடெண்ட்ஸில் அது வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அதே அவர் எப்படி ஃப்ரீயாக பண்ணுறாரோ அதே மாதிரி வேல்ஸ் பல்கலைக்கழகமும் அவர்களுக்கு ஃப்ரீயாக எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கும். ஸோ அவருடைய ஒர்க் ஷாப்பும் நடக்கும். இங்கே வந்து அவங்க ட்ரைனிங் நாங்கள் ஆல்ரெடி விஸ்காம் நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்குண்டான சினிமா துறைக்கு சார்ந்த எல்லா வசதிகளும் இங்கே வச்சுருக்கோம். அந்த மாணவர்கள்லாம் வந்து இங்கே பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் சாரும் வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கும் அவங்க மாணவர்களுக்கும் சேர்த்து பாடம் எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய குரூப்பும் இங்கே வந்து இட்ஸ் ஒரு tie up give and take policy மாதிரி அவங்க வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிப்பாங்க, நம்ம வந்து அவங்க இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இப்போ பேசி ஒப்பந்தம் இட்டிருக்கிறோம். ஸோ முதல் முறையாக இயக்குனர் வெற்றிமாறனோடு அவர்களுடைய பன்னாட்டு மையத்தினுடைய இதோட வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து இந்த செயலை செய்ய இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது வெற்றிமாறன் சார் வந்திருக்காரு, அவரை நான் பேச அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. ஆஹ், அடுத்தடுத்த காலகட்டங்களில் வெவ்வேறு விதமாக இன்ஸ்டியூட்ஸில் இன்ஸ்டியூட்டில் படித்து படம் பண்ணி, அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து படம் பண்ணி, இப்படியான ஒவ்வொரு விதமான சினிமாக்குள்ளே வர்றதுக்கான சூழல் இருக்கிறது அஹ், மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது ஒரு உதவி இயக்குனராக நீங்கள் ஒரு இயக்குனர்கிட்ட ப- பணியாற்றணும் அப்படின்னா ஆஹ், பெரிய ஆஹ், உங்களுக்கான அஹ், அந்த அந்த என்னென்ன தேவைன்றது வந்து ஒரு கு- குறைந்தபட்ச அளவில் தான் அந்த அந்த இது இருக்கும். இப்போ அவர் ஒரு இயக்குனருக்கு அஹ், இவ்வளோ படிச்சிருக்கணும், இந்த இந்த இலக்கியங்கள் படிச்சிருக்கணும், அல்லது வந்து ஒரு ஒரு காட்சியை உங்களுக்கு சரியாக சொல்ல வருதா, அல்லது உங்களுடைய எழுத்து நல்லா இருக்கா, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து உ- உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸோ அல்லது சோஷியல் ஸ்டேட்டஸோ வந்து அதை தீர்மானிக்கிற இடத்துல பெருசாக இல்லாமல் இருக்கும். அப்புறம் நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு ஒரு டே ஒரு டைரக்டர்கிட்ட வேலை செய்யும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம், அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய ஆ, ஆ, நல்லா பணம் கொடுத்தாங்கன்னு கொடுத்தாங்களா இல்லையான்றது பாயிண்ட் இல்லை. ஆனால் நான் சினிமாவை கற்றுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் என்னை கூட சேர்த்து அட்- குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பஸ்ஸில் வந்து போகிறதுக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் போடுறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறது மூலமாக நான் சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது. சம்பளம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஆஹ், நிறைய பணம் வச்சுருக்கவங்க அங்கே சேர்ந்து படிக்க முடியும். அப்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்த சினிமாவை அகடமிக்காக கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடுன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஃபாதர் ராஜநாயகமோட அடிக்கடி பேசுவேன் நான். அப்போது ஒரு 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 என்ன இனிஷியலாக என்ன பேசணும்னா, நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு free for all film school மாதிரி ஒன்று நடத்துகிற நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போது ஃபாதர் அனுராக் கஷ்யப் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம். அது ஒரு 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 டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே அதை அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபாதர் வந்து அரவுண்டு கோவிட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று சீரியஸ்னஸ் இருக்காது, இன்னொன்று நம்மளாலையும் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. So it has to be a conventional class room with an unconventional approach அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஐஐஎஃப்சியை வந்து கன்சீவ் பண்ணோம். அதாவது என்னுடைய இனிஷியேட்டிவாக இருந்தாலும் இந்த ஐடியா வந்து ஃபாதரோட பிரெயின் சைல்டு தான். ஸோ அவருடைய தாட் தான், ஓகே இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் அது எல்லாமே பண்ணோம். அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக போய் அவங்கள சந்தித்து அவங்களுடைய சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இவாலுவேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கிட்டோம். அதாவது அவங்க ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்காங்களா அண்டு சோஷியலி பேக்வர்டு ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம அவங்கள எல்லாருமே செலக்ட் பண்ணி வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ இன்டர்வியூ வச்சு finally we short listed small group of boys and girls. அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸாக இருந்தது, டூ இயர்ஸ் இந்த மாதிரி இருந்தது. இது இது செகண்ட் பேட்ச். அப்போது இந்த நேரத்தில் வந்து நான் வந்து I want to remember Vetri Duraisamy with thanks. அவர் அவர் வந்து அந்த அந்த நேரத்தில் நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தப்போ நான் வந்து இடம் தரேன், நாங்கள் எங்களுடைய அந்த ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு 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 பிளாக்கை வந்து நான் ஐஏஎஃப்சிக்காக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தார். அவர் மூலமாக தான் அவர் தான் வந்து கணேஷ் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஐ மீன் இன்ட்ரடியூஸ்னால் இந்த இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு மொ முதல்ல பேசி, அப்போ ஏ ஐஏஎஃப்சியை பற்றி அவர் சொன்ன உடனே அவர் சொன்னது என்னென்னா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கூட நிற்கிறோம், வேல்ஸ் will support you, என்ன வேணால் பண்ணுங்க. அப்புறம் நான் ஃபோனில் பேசினப்ப எங்களுக்கு சொன்னார், சார் அது உங்களுது, இது எந்தது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நம்ம செஞ்சுக்கலாம் சார், ஏன்னா இந்த காஸ்ட் நல்லா இருக்குது, we want to partner with you சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து சரி இந்த டிகிரியாக பண்ணுங்களேன் அப்படின்னாரு. ஃபாதர் ஆல்சோ அவருக்கும் ரொம்ப நாளாக இந்த இது வந்து ஒரு ஒரு பிஜி டிப்ளமா கோர்ஸாக மட்டும் இல்லாமல் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியாக இருந்தால் இன்னும் அந்த யங்ஸ்டர்ஸை வந்து இன்னும் மோல்ட் பண்ணுறதுக்கும் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்குமான இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஊடகங்களை என்னவா கையாளணுன்ற புரிதலை அவங்களுக்கு இன்னும் ஏற்படுத்த முடியுன்ற ஒரு எண்ணம் இருந்ததால் இதை இம்மீடியட்டாக நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் ஆன் ஃபில்ம், அதுக்கப்புறம் எம்எஸ்சி கோர்ஸ் அண்ட் then ஒரு பிஜி டிப்ளமோ, இது மூணுமே வந்து பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இயர்லேருந்து பிஎஸ்சி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஐஏஎஃப்சியில். சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த மாணவர்களெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுக்குறோம். In the hopes that they will Be in a position to influence the world to be a better place. எங்களுடைய த்ரூ ஸ்க்ரீன்ஸ் சோஷியல் ஈக்விட்டி அப்படின்றது தான் ஐஐஎஃப்சியுடைய மோட்டோ. அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து இன்னைக்கு it is not just cinema screen, எல்லாமே வந்து இன்றைக்கி ஸ்க்ரீன் தான். நம்ம மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து மொபைல் ஃபோனில் தான் இருக்கோம். யூடியூபர்ஸ் ஆகிறதும் இன்றைக்கி வந்து ஈக்குவலி இம்பார்ட்டண்ட், சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது. நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் உட்பட அத்தனையுமே வந்து சமூகத்தோடையும் நம்ம வாழ்க்கையோடையும் அரசியலோடும் சம்மந்தப்பட்ட ஒன்றா இருக்குது. இதில் ஏதோ ஒரு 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 இடத்தில் ஐஐஎஃப்சி மாணவர்கள் வருங்காலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள ஒரு குறைந்தபட்ச விவாதங்களை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோட இன்றைய இந்த நிகழ்வை ரொம்ப மகிழ்ச்சியோட தொடங்கியிருக்கோம். நன்றி.
ஆண்டுக்கு குறைந்தது ஐநூறு மாணவர்களையாவது இலவசமாக கல்வி கொடுத்து வருகிறார் எங்களுடைய பல்கலைக்கழகத்தின். இப்பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கான நேரம்.
Per student, this is Ron from A N I. Uh, what is the, are there criteria for intake, like uh, interview and selection process will happen? Or uh, what is the procedure?
Cut பண்ணி சவுண்ட் ஆன்ல தான் மைக் ஆன்.
And, and per, per student, how much is the cost?
அதை அப்படியே வச்சிருக்கேன்.
Purely from, just, just to make sure that how he.
அவர் சொன்னது அதுதான். நாங்கள் ஐஐஎஃப்சி வந்து எந்த பணமும் வாங்காமல் பண்ணுறோம். இந்த இனிஷியேட்டிவ்ல வேல்ஸ் யூனிவர்சிட்டியும் எங்களோட சேர்ந்து எங்ககிட்ட எந்த எதுவும் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, ஐ மீன் எந்த எந்த பணமும் இல்லை அப்படின்னு தான் அவரும் சொன்னார். ஸோ this is a ஆமாம், எக்ஸாம் ஃபீஸ் கூட இல்லை.
இது எல்லா
And the
sir, வெளி வெளி
மாணவர்களுக்குமே அப்படிதானா, இல்லை வந்து
intake, intake process.
மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கக்கூடிய வசதிகள் ஏற்படுத்தி தர முடியுமா?
பொருளாதார சார், இதை இந்த மாணவர்களை வந்து நம்ம பொருளாதார ரீதியாக ஃபில்டர் பண்ணுறோமா?
Intake process of the.
இந்த அக்ரிமெண்ட் எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை பேட்ச் நம்ம போட்டிருக்கோம் சார்?
இல்லை, இது இது வந்து எவ்வளோ நாள் இந்த அக்ரிமெண்ட்
<laughs>
இந்த இந்த வருஷம் இந்த அக்ரிமெண்ட் போட்டுட்ருக்கோம். எப்படி போகுது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னு பார்த்துட்டு வருஷம் வருஷம் இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
அவங்க அவங்கள எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறோம் சார்? எல்லாருக்குமே இலவசமாக பண்ணுறோமா, இல்லை பொருளாதார ரீதியில் தான் அவங்கள செலக்ட் பண்ணுறோமா?
அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இவங்க தான் பண்ண போகிறாங்க.
இது இது வந்து ஐஐஎஃப்சியில் படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கல்வி, அவர்களுக்கு மதிய உணவு இலவசம்தான். அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த விரும்பல, கட்டணம் இல்லாமல் பண்ணுறோம். அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் அந்த தேர்வு பண்ணுறோம். அண்ட் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு
ஃபஸ்ட்
எஸ், அவங்க தான் வந்து எங்களுடைய டார்கெட், அவங்க தான் டார்கெட்.
சார், அதில் கிளாரிஃபிகேஷன் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன்.
தங்கும் வசதி சார், அதுதான் சார் மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கப்படுது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கும் வசதிகள் எப்படி சார்?
ஆமாம், அதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப செஞ்சு கொடுக்குறோம்.
யூனிவர்சிட்டி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுது. இப்போ இந்த ப்ராசஸில் சார் செலக்ட் பண்ணி கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் எதுவும் அட்மிஷன் போடுவீங்களா சார்? உங்ககிட்ட தான் sir.
Viscom and different
இல்லை, எங்களுக்கு விஸ்காம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே ஐநூறு ஐநூறு பேர் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ
அந்த அட்மிஷன்ஸ் அது தனியாக இருக்கும். இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு டிகிரி கொடுப்போம்.
ஸோ இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி பியூர்லி இந்த யூஜி, பிஜி, டிப்ளமோ இந்த மூணு கோர்ஸில் வெறும் ஐஐஎஃப்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை.
certificate will be
அதாவது we have we will have exchange programs of we will we will be conducting uh, programs including both the students. ஆனா வந்து இப்போ இந்த M O U is for I I F C.
For these three course I have
I I F C.
வெளியே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இது மாதிரி ஒரு கோர்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்குது, ஸோ we can அப்டைன்ற மாதிரி அவங்க நினச்சிடக்கூடாது சார். அதுக்காக சொல்கிறேன், அவங்களால அப்ளை பண்ண முடியாது.
ஆ இல்லை,
S,
but degree certificate will be to
provided by.
university.
provided by university or
University தான் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்?
அதான் சொல்றேன், there's a little bit confusion. They come, intake will be done by, by you and certificate will be uh, given by
Yes, yes, and here also we'll give uh, all facilities for them for teaching and experience, everything. Workshop எல்லாமே பண்ணுவோம்.
சார், இதை அப்ளை பண்ணுறது எப்படி?
அவங்களுடைய அவங்களுடைய இங்கே வகுப்பறைகள், அவங்களுடைய ஆடிட்டோரியம், அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஐஎஃப்சி மாணவர்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதி
ஆன்லைன்
பயன்படுத்தும்.
கொடுத்துருக்காங்க.
சார், ஆன்லைனில் இதை அப்ளை பண்ணணுமா?
And the procedure for application?
எப்படி அப்ளை பண்ணுறது?
ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ்
அதுக்கு அந்த வெப்சைட் அது விவரம்.
ஆமாம் இருக்குது, அது அது கொடுத்துருவோம்.
சார், தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாயிட்டு வராங்க நாளுக்கு நாள். நீங்கள் வந்து திரைப்படத்தில் பல திரைப்படங்களில் நீங்களும் வந்து காட்சியாக வெளிப்படுத்திருக்கீங்க. அப்படி இருந்தும் இளைஞர்கள் வந்து இப்போ நீங்களே ஊடகத்தில் பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்க சார்? உ- இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்முடைய வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். எதுக்கும் வந்து நாம் எதையுமே வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. I used to be a smoker. நான் வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருந்தேன், அதை குவிட் பண்ணேன். அண்டு எந்த விதமான அடிக்ஷனும் வந்து நமக்கு நல்லதில்லை. அதை நாம் கண்டிப்பாக வந்து அப்படி அடிக்டாக இருந்தோம்னா அதை கடக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம உடனே தொடங்கணும்.
சார், இதே நிலை நீடிச்சா எதிர்காலத்துல இளைஞர்களினுடைய வாழ்க்கை என்னவா இருக்கும்? அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான மாணவர்களுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து ninety eight percent ninety seven percent எடுத்த மாணவர்களுக்கு தான் இடம் கொடுப்பாங்க. ஆனால் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மட்டும் ஜஸ்ட் பாஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்திருந்தால் கூட நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறோம். ஏன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டிலையுமே அட்மிஷன் கிடைக்காது. அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுன்னும் போது அவங்க வந்து இந்த மாதிரி பழக்கத்துக்கெல்லாம் அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுக்குறோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழக்கத்துக்கு போகாத மாதிரி எவ்வளோலாம் எங்களால் ட்ரை பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், குறிப்பாக இந்த கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் இந்த கஞ்சா போதை பழக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே திருத்தக்கூடிய.
சார் இல்லை சார், நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து நீங்க திரைக்கதையிலையும் காட்சிப்படுத்துறீங்க, உங்க வார்த்தை ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுவே வந்து இப்போ கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லை, பள்ளி மாணவர்களே கஞ்சா போதைக்கு அடிமையாகி தகராறுல ஈடுபடுறதை நம்ம ஊடகத்தின் வாயிலாக பார்க்குறோம். இதை வந்து தடுக்கக்கூடிய வகையில அரசாங்கம் எப்படி செய்ய
பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், என்ன இருக்குது அப்படின்றது.